தில்லையில் ஸ்தூல வடிவுல இறைவன் இருந்தாலும் மாணிக்க வாசகருக்கு ரொம்ப பிடிச்சது அந்த திருவடிதான். காரணம், திருவாத ஊரராயிருந்த அவரை மாணிக்க வாசகரா மாத்துனது அவரோட அந்த திருவடிதான். அதனாலத்தான் அந்த திருவடி மேல அவருக்கு ரொம்ப ஈடுபாடு. அதனாலத்தான் சிறியேனை ஆட்கொண்ட பொய்கழல் அப்படின்னு பாடுறாரு. கனவுல கூட தேவர்களால பார்க்க முடியாத அந்த திருவடிய நாயை போல இழிந்தவனாகிய எனக்கு நீ காட்டினியே, அப்படிப்பட்ட ஒன்ன நான் எப்படி நன்றி பாராட்டுறது? வேற எதையுமே செய்ய முடியாட்டியும் மனம் நிறைந்த மலர்களையாச்சும் அவருக்கு போட்டிருக்கணும், அதுவும் செய்யல. அந்த திருவருளை நினைச்சு வியந்து அலறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது எதிர்பாராத விதமா நம்ம முன்னாடி வந்து ஒருத்தர் வந்து நின்னா நம்ம அதிர்ச்சியில அப்படியே கத்துவோம், ஆ ஊ அப்படின்னு கத்துவோம் அதிர்ச்சியில. அப்படி நான் வியந்து கதறவும் இல்லையே அப்படின்னு சொல்றாரு. ஆனா மலர் தூவுறது, வியந்து கத்துறது, இது எல்லாமே இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம செய்ய முடியாது. அந்த நேரத்துல அந்த செயல் அப்பவே முடிஞ்சிரும். ஆனா நம்ம ஒண்ணு செய்யலாம், சதா சர்வகாலமும் அந்த நன்றிய நினைச்சு நினைச்சு உருகலாம்ல. அப்படின்னா நான் அன்பால உருகவும் இல்லையே அப்படின்னு வருந்துறாரு மாணிக்கவாசகர். இப்படி மெய், மொழி, மனம் இந்த முக்கரணங்களால செய்ய வேண்டிய எதையுமே நான் செய்யலையே, இனியும் நான் பொறுக்க மாட்டேன். இதுக்கு என்னதான் வழி? நான் உய்யும் பொருட்டு எனக்கு நீங்க அருளாவிட்டால் செத்துடுவேன், நான் செத்தே போயிருவேன் அப்படின்னு மனம் வருந்தி மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல பாடுறாரு. அரியானே யாவர்க்கும் அம்பரவா அம்பலத்து என் பெரியானே சிறியேனை ஆட்கொண்ட பெய்கழல் கீழ் விரையார்ந்த மலர்தூவேன் வியந்து அலறேன் நயந்து உருகேன் தரியேன் நான் ஆமாறு என் சாவேன் நான் சாவேனே அப்படின்னு மனம் வருந்தி பாடியிருக்கார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.